ஆண்கள் எல்லாம் இவ்வளவு அழகா நின்னுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? எதுக்காக சார் ஆண்கள் அங்கங்க அப்படியே நின்னுட்டு இருக்காங்க, பெண்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இடம் கிடைச்சிச்சு பரவாயில்ல உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா எங்க ஆண் தங்கங்கள், என் ஆண் சிங்கங்கள் எல்லாம் ஏன் அங்கங்க அப்படியே நிக்கிறாங்க? ஏன் நிக்கிறாங்க சார் தெரியுமா உங்களுக்கு?
பெண்களை உட்கார வச்சு அழகு பாக்குறாங்கம்மா இந்த ஊர் மக்கள்.
ஏ அப்பா, ஆம்பளை அழகு தான் சொல்லி இருக்கிறார் அந்த நடுவர். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அங்கங்க அப்படி நின்னு பார்த்தா தான் அவங்க அவங்க ஆள் எங்க உட்காந்துருக்கு கரெக்டா தெரியும். எதுக்காக சார் இவங்க எல்லாம் கோயிலுக்கு வந்திருக்காங்க? இந்த ஆதிபராசக்தியை வந்து வழிபடுறதுக்கா? அதெல்லாம் கிடையாது. அப்படியே அம்பாளை பார்த்த மாதிரி இருக்கும், வந்திருக்க நம்பாளை பார்த்த மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா, அழகான பொண்ணுங்களை தேடுங்கடா, ஆடுங்கடா மச்சான் பாடுங்கடா, பாவாடை பின்னால ஓடுங்கடா, சுத்த வச்ச பொண்ணு என்ன அத்த பொண்ணுடா, அந்த பொண்ணு நல்ல நம்ம மாமி பொண்ணுடா, கை தட்டி கூப்பிடுத ரெண்டு கண்ணுடா, என்னான்னு கேட்க கேட்க என் கூட பேச பேச அப்படின்னு ஜாலியா என்ஜாய் பண்ற வயசுல பாவங்க என் செல்ல குட்டிய தங்க குட்டிய ஒரு தாலிய கட்டி போட்டு அதுக்கு படுற பாடு இருக்கே. ஒரு பஞ்சு சொல்லட்டுமா சார்? அண்டார்டிகால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கூட புருஷன் வாழவே முடியாது.
ஆமா,
ஏங்க நேரா பாத்தீங்கன்னா சிவபெருமானே ஒரு பொண்டாட்டிய கூட்டிட்டு கடைக்கு ஷாப்பிங் போனா கூட அங்க போய் சிவனேன்னு தான் உட்கார்ந்து இருக்க வேண்டியிருக்கும். ஏங்க அந்த அக்ஷய திருதை அக்ஷய திருதைன்னு ஒண்ணு வருது. நான் கேள்வி கேட்கிறேன், எத்தனை பொம்பளை அழுவு அடோடோ நம்ம புருஷன் ரொம்ப கஷ்டப்படுறா இருக்கான், உம் அந்த பொருள்லாம் வாங்கக்கூடாதுக்கா, தங்க நகையெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சிக்கனமா ஒரு பொம்பளை நீ சொல்லு, நான் போட்டு இந்த பன்னெண்டு பவுனை கழட்டி ஓண்டே தர்றேன்.
உங்களை உள்பட ஒரு பொம்பளை ஆளுன்னா உங்களையும் சேர்த்து தானே.
சார் நான் லேடி கெட்டப் சார், இப்ப அப்படிதான் இருக்கேன் நான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆண்களை எவ்வளவு பெரிய உத்தமர்கள் முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜோடி ஜோடியா நிக்கிறியா? இங்க பாருங்க, இவங்கள்ட்ட பார்த்து நான் கேட்கிறேன், இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே பொண்டாட்டி தான் என் பொண்டாட்டியே வர நினைக்கக்கூடிய ஆண்கள் கை தூக்குங்க சார் பார்க்கலாம் பிளீஸ். பயந்துட்டு தூக்காத, ஏன் பயப்படுற?
இல்ல, நானே தூக்கிட்டேன், தூக்குங்க. ஆண் என்ன பயப்படலாமா?
ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே மனைவி தான் மனைவி வரும்.
ஏங்க நீங்க தூக்கலன்னா வீட்டுக்காரவங்க வந்துருந்தா வீட்டுல கேட்பாங்க.
என் தங்கமே ஒண்ணு ரெண்டு மூணு நாலு என்ன அவ்வளவுதான். இதுக்காக தான் அந்த தலைப்பே கொடுத்துருக்குறாங்களாட்டு இருக்குது. சரி, ஆனா பெண்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, அவங்க தலைவியா இருக்கிறாங்கல்ல. தட்னியில இந்த தட்னியில இப்ப நான் கேட்கிறேன், ஏழு ஏழு ஜென்மம் இல்ல, யாரு நீ கருவாச்சி? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி நான் கட்டிருக்க இதே புருஷன் தான் என் புருஷன் தான் வரணும்னு நினைக்கக்கூடிய பெண்கள் கை தூக்கு பார்க்கலாம். கற்பூரம் அடிச்சு இப்ப சத்தியம் வாங்குவேன். என்ன
தூக்கிட்டீங்க, அப்புறம் தூக்க வேண்டியதானம்மா. என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா?
யாருமே இல்லையா? அதான் தாயா சொல்ல வந்திருக்கிறேன் நானு. இந்த பாருங்க, இந்த தலைவி எதுக்காக வச்சிருக்காங்க தெரியுமா? இந்த பாரு, அது கிடக்குது மெண்டலு கூடுக்கு வந்த சுண்டலு.
இங்க பாருங்க, வக்கீல் ரெண்டு கையும் தூக்கு.
நடுவர் அவர்களே, இந்த தலைப்பை ஏன் கொடுத்தாங்கன்னு தயவு செஞ்சு யோசித்து பாருங்க. என் குடும்பத்தை பொறுத்த வரையும் எனக்கு வாச்ச மாமியார, எல்லாம் கவனி, எனக்கு வாச்ச மாமியார என் சொந்த தாய் மாதிரி பார்த்த வேண்டி கராச்சி அப்படின்ற ஒத்த பொம்பளை கை தூக்கும், கை தூக்கும்.
மாமியார்லாம் துரத்தி
அந்த ஆதி பராசக்தி அந்த சூட தட்டுவாங்க பூசாரி நீ வா.
ம், யாரும் கிடையாது. ஏய், எவடி அவ பேசிட்டு இருக்காவ? ஏன் மாமியார் இல்ல, அதை விட்டுரு. மாமியார்களை பார்த்து கேக்குறேன், ஏன் மருமகளை சொந்த மக மாதிரி பாத்துக்கிறேனே, யாராவது இருந்தாவா? தலைப்பு ஏன் வச்சாங்கன்னு தெரியுதா? இந்த கை தட்டு.
இல்ல, இந்த ஒரு அம்மா கை தூக்கிட்டு கை தட்டுங்க அந்த அம்மாவுக்கு.
அந்த அம்மா யார் மணி? மருமகளா மாமியாரா? மருமகளா இல்ல மாமியா?
Super super super.
கேட்க மாட்டாங்க, ஏத்திட்டா மேல எனக்கு தெரியும். நடுவர் அவர்களே, உண்மையா சொல்றேன், இந்த ஊர்ல நான் சத்தியம் பண்ணி சொல்லிட்டு போறேன், உங்களை மாதிரிலாம் நான் கிடையாது, சரியா? இந்த காலத்து பொம்பளை பிள்ளை நானு மாப்பிள்ளை பையனை வந்து பாத்துட்டு போன போய் முடிவு பண்ணிட்டேன். மொத்தம் ஐம்பத்தெட்டு மாப்பிள்ளைங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்க. ஐம்பத்தெட்டு நம்புற மாதிரி இல்லையா? ஹலோ, மேக்கப் கலையிறதுக்குள்ள இதை பார்த்துட்டு ரெடி பயந்துருவேன். ஐம்பத்தெட்டு மாப்பிள்ளைங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்க. அதுல ஐம்பத்தி எட்டாவதாம் அந்த பிரகாஷ் யாரு? எனக்கு வாக்கப்பட்ட மனுஷன். அவரை தான் எனக்கு பிடிச்சிச்சு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, கல்யாணம் ஆக போற பெண்கள் குறிப்பா தெரிஞ்சுக்க. ஐம்பத்தெட்டு மாப்பிள்ளைங்கள பிரகாஷ் ஏன் பிடிச்சிச்சு தெரியுமா? வந்த ஐம்பத்தி ஏழு மாப்பிள்ளைங்களை பச்சி தின்னாங்க, சொச்சி தின்னாங்க, கிளம்பி போயிட்டாங்க. ஆனா அந்த ஐம்பத்தி எட்டாவது வந்த பிரகாஷ் மட்டும்தான் டீ குடிச்ச டம்ளரையும் பஜ்ஜி தன்னை தட்ட கூட விளக்கி கழுவி வச்சாரே.
இப்ப அந்த ஆள் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காரு?
என்ன பண்றாரு?
இந்த அம்மாவுக்கு புருஷனா வேலை பாக்குறாரு.
ஆமா, அதுதான் பிரச்சனை. ஆனா உண்மையை சொல்றேன் சார், நானு என் வீட்டுக்கார மாதிரி உத்தம புருஷன் கிடையாது. நான் கரெக்டா கல்யாணம் இவர் தான் முடிவு பண்ண உடனே நான் சொன்னேனே, உண்மையை சொல்றேன், நான் அந்த இடத்துல சொல்லிட்டு போறேனே, நான் தலைவலின்னு ஏன் பேச வந்தேன்னு உண்மையை சொல்றேன். ஏன் ஒரு பொய் ஒரு ஃப்ராடு பண்ற என்னையால மட்டும்தான் உண்மையை சொல்ல முடியும். உண்மையை சொல்றேன். நான் சொன்னேன், இங்க பா, மாப்பிள்ளை பையனுக்கு மம்மி இருக்கப்படாது, அவங்க வீட்டுல இழுத்தரைக்கு அம்மி இருக்கப்படாதுன்னு. உண்மைதான். கல்யாணம் ஆகி ஏழரை வருஷம் ஆகுது, ஏழரை வருஷம் ஆகுது.
நல்ல நல்ல மருமகன்.
நீங்க எல்லாம் மாமியார அம்மா மாதிரி பார்க்க மாட்டீங்க. ஆனா என் மாமியார சாமியார நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்? என் மாமியார் செத்து ஏழரை வருஷம் ஆகுது, கல்யாணம் ஆகி ஏழரை வருஷம் ஆகுது. யாரா வெளியே நடுவர் அவர்களே, நான் எதுக்கு சொல்றேன்னா, ஆனா ஆண்கள் அப்படி கிடையாது சார். ஆயிரம் பேரழகிகள், நயன்தாரா என்ன, குஷ்பு என்ன, திரிஷா என்ன, எத்தனை நயன்தாரா வந்தாலும் சரி சார், ஆம்பளைங்க நான் சொல்றது உண்மைனா எல்லாம் கை தட்டுங்க. எத்தனை பேரழகிகள் கனிமொழி மாதிரி வந்தா கூட உருட்டுவோம், கவனிக்கல, யாரும் கவனிக்கல, உருட்டுவோம்.
அட, யார் அந்த கனிமொழி?
வந்தாலும் கூட கட்டண பொண்டாட்டி கூட இருக்கிறப்ப ஒத்த ஆம்பளை எவளையும் திரும்பி பார்க்க மாட்டான். ஏன் தெரியுமா? ஏன் சார்? முதல்ல பொண்டாட்டியை தான் பார்ப்பான். ஏன்? அவன் நம்மளை கவனிக்கிறாளான்னு பார்த்துட்டு தான் அடுத்து சைட் அடிப்பானே ஒழிய எப்பயுமே சைட் அடிக்க மாட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நடுவர் அவர்களே? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அம்மாவின் கை அன்பை காட்டும், அப்பாவின் கை பாசத்தை காட்டும், நண்பனின் கை பிகரை காட்டும், பிகரின் கை டாட்டா காட்டும். அவ்வளவுதான். பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு ராவடித்தனம் பண்ணிக்கிட்டு அவன் கூலி கூலி வேலை பார்ப்பான் சார். கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்து வாடடி, நான் கோணி மூட்டை தூக்குறதே ஆன என்னடி, அப்ப டவுன் வாழ்க்கையில ஒத்து போகண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன். இந்தாங்கடா, ஏய் இந்தாடா, இந்த பயிர்களை பெத்த அம்மா அப்பா யாரு? நீ வேணா பெத்த விட்டு ஜாலியா அங்க உட்காந்து. இந்தடா சித்தி வந்திருக்கேன்னு சொன்னி அப்பாட்ட சொல்லலையா? சரி சொல்லிக்கூடாதா? சரி இங்க பாரு, சித்தி ஒரு பாட்டு பாடுவேன்,
உங்க அம்மாவுக்கு தெரியாம பாத்துக்கங்க சித்திய.
அது ரொம்ப முக்கியம். நடுவர் அவர்களே, ஆண்களுடைய ரெண்டே ரெண்டு சந்தோ ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னமா உண்மையை சொல்லிட்டு போனேன், உங்களுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன். குறிப்பா இந்த ஊருக்காரங்களுக்காக. எனக்கு சென்னையில ரசிகர் மன்றம் இருக்கு தெரியுமா? போட்டு விடுவோம், யாரும் கவனிக்கல, அள்ளி விடுவோம். உண்மைதான் சொல்றேன். ஆண்களை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு சந்தோஷம் தான். ஒண்ணு, அவங்களுக்கு கிடைச்ச மனைவி அந்த ஆதிபராசக்தி கொடுத்த வரமா இருக்கணும். இல்லைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போன பொண்டாட்டி வராம இருக்கணும். அவ்வளவுதான்.
அருமை அருமை. வராம இருக்கிறதா நல்லது.
என்ன சார் மைண்ட் வாய்ஸ் சத்தமா சொல்றாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நான் பேசுறத உங்க வாய்ஸ் வந்துட சார், பொண்டாட்டி சோறு போட மாட்டாங்க சரியா சார்?
ஏற்கனவே நான் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டே ரெண்டு சந்தோஷமோ துக்கமோ, அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு துக்கம் தான் சார். ஒண்ணு ஒண்ணு பொருளாதார பிரச்சனை ஆம்பளைங்களுக்கு வரும் சார். ஒண்ணு ஆண்களுக்கு எவ்வளவு சம்பாரிச்சு கொண்டு வந்தாலும் சரி, ஜப்பான்ல ஜாக்கி சானுக்கு கேட்டாங்க, அமெரிக்காவுல பில்டிங் கொடுத்து கேட்டிருப்பான். லோக்கல்ல ஒரு ரூபாயும் கேட்டிருக்க மாட்டான். ஏன்? இது டமார்னு ஊருக்கே தெரியும். எப்படி கேட்பான்? நான் என்ன கே என்ன மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்ட நாயக்குடியில கேட்டாங்களா அவங்களேமா?
அந்த மாயவரத்துல கேட்டாக
சீசனத்தையோட வந்து சீமையில கேட்டாங்க, சிங்கப்பூர்ல கேட்டாங்க, எல்லா ஊர்லயும் கேட்டானே, லோக்கல்ல கேட்டானா?
ஒரு பையன் கேட்டிருக்க மாட்டானே உங்களை பார்த்து.
அம்புட்டு வாயாடின்னு ஊருக்கே தெரியுமே. நடுவர் அவர்களே நினைச்சு பாருங்க, எவ்வளவு சம்பாரிச்சு கொண்டு வந்தாலும் இல்ல என்ன கொண்டு வந்த. எதிர்த்த வீட்டு ரமேஷ பாரு, எதிர்த்த வீட்டு ரமேஷ பாருங்க, தைரியமான பொம்பளையா இருந்தா எதிர்த்த வீட்டு நயன்தாரா பாருன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டுமே, நம்ம பாத்துருவோம். அது ஒரு விஷயம். நடுவர் அவர்களே யதார்த்தத்தை பாருங்க சார். ஒன்னே ஒண்ணுதாங்க பிரச்சனை என்ன தெரியுமா ஆண்களுக்கெல்லாம்? ஒண்ணு பொருளாதார பிரச்சனை, ரெண்டு பொருந்தாத தாரத்தோட பிரச்சனை சார். எவ்வளவு சம்பாரிச்சு கொண்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லி கூட சொல்லக்கூடிய குடும்பத்துல தலைவலியா தானே சார் இருக்காங்க. நடுவர் அவர்களே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. கரெக்டா கல்யாணம் ஆன உடனே பாத்தீங்கன்னா உங்க ஆர்ம்ஸ் இருக்கே ஆர்ம்ஸ், கண்ணே நீ இன்றி நான் இல்லை பேசுங்க, ரெண்டு லூசுங்க மாதிரி ரெண்டு பேசுங்க. அந்த அக்கா தான் ரொம்ப ஓவரா உருட்டானா.
ஒரு ஆறு மாசம் ஆகலாம் அம்புட்டு தான்.
ஆமா, இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமணமான, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம் என்பதே இல்லை.
அவர் என்பதே உண்மை. ஜாலியா தான் சார் இருப்பாங்க. ஆ, உங்க கண்ணு இருக்கே கண்ணு ரெண்டு லூசு மாதிரியே தெரியும் புதுசா பாக்குற எல்லாத்துக்கும். உண்மையை சொல்றேன் நானு, பஸ்ல நீங்க போகணும் ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். பஸ்ல போறதாக இருந்தா காதலர்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னா அந்த பக்கத்துல போய் உட்காந்துருங்க சார். எப்படி கண்டுபிடிக்கிறது தானே பாக்குறீங்க.
ஆ.
போன வாரம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தேன்னா எல்லா pattimandram பேசாலும் பஸ் ஸ்டாண்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். நின்றுட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க சார். பேசுறாங்க. டேய் தங்க குட்டி, சித்தி பேசுறத கவனி. இந்த நான் ரெட் ஷர்ட் குண்டு பயலே, நீ நான் அங்க திரும்பி மண்டை மண்டை அதிகம் இருக்க சித்தி பாரு. ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க சார். கண்டுபிடிச்ச காதலர்கள். ஏன் அவங்க அப்படி உரசி உரசி பேசுனாங்க?
சித்திய பாரு சித்திய பாருன்னு சொல்லி எப்ப pattimandram முடியும்னு அவர் அப்பா நிக்க போறாரு.
என்னதான் மாமாவா? இந்தடா நடுவர் அவர்களே, ஒரு விஷயத்த சொல்றேன் சார். நான் ரெண்டு காதலர்கள் பேசிக்கிருந்தாங்க சார். என்ன அந்த பையன் சொல்றான், கண்ணே செல்லம் என் தங்கம், உன்னை பார்த்து சிரித்தேன். உடனே இல்லடா கவிதைடா. உன்னை பார்த்து சிரித்தேன், உன் கன்னத்தில் குழி விழுந்தது. நீ என்னை பார்த்து சிரித்தாய், என் குடும்பமே குழியில் விழுந்தது. பேசிட்டு இருக்கா சார். கண்ணை கமலா, நீ எச்சி துப்பி இடத்தில் நான் குச்சி நட்டு வைக்கவா? உன் பாதம் பட்ட இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடவா?
லூசு பையன், பைத்தியக்கார பையன்.
தட்டுவாங்க கூட துப்புலாம் எழுதுவான் சார் காதல் கவிதை.
ஆ ஆ
அவன் பேசிட்டு இருக்கான், செல்லம் என் தங்கம், என் அச்சு குட்டிய மூச்சு குட்டி, உனக்காக பெத்த தாய் தகப்பனே விட்டுட்டு நான் வரேன்டி அப்படிங்கிறான். அந்த புள்ள சொல்லுது, டே லூசு பையல சத்தம் போட்டு பேசாதடா, உனியாவது பெத்த தாய் தகப்பனை தான் விட்டுட்டு வர்றேன், நான் பெத்த ரெண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு வர்றேன்.
ம்
எந்த அளவுக்கு காதல் போயிட்டு இருக்கே, எவ்வளவு மன நிம்மதி இல்லாம இருக்காங்க சார்.
ஆகவே
நான் ஒரே ஒரு கேள்வி இந்த மாமன்றத்துல கேட்கிறேங்க. ஆண்களுடைய பார்வையில் பெண்கள் தலைவலியா தலைவியா? இதான தலைப்பு சார்.
அதான் தலைப்பு.
இங்க இருக்க எவ்வளவோ ஆண்கள் சார் மிக உயர்ந்த பதவியில இருக்கலாம், அரசு பதவியில இருக்கலாம், ஆசிரியரா இருக்கலாம், கூலி தொழிலாளியா இருக்கலாம், கொத்தனாரா இருக்கலாம், அத்து கூலியா இருக்கலாம் சார். இவ்வளவு உழைப்பாளிகள் இருந்தாலும் உண்மையை சொல்லிட்டு போறேன் நானு, சத்தியமா ஒரு நாளும் ஒரு ஆம்பளை தனக்காக சம்பாதித்துக் கொள்ளாதவன் மட்டும்தான் சார். சார் அவனுடைய செருப்பு பிஞ்சு கிடக்குங்க. அவன் செருப்பை என்னைக்கு வாங்கினா என்னைக்கு மாத்தணும் எந்த ஐடியாவுமே இருக்காது. ஆனா தன்னுடைய பிள்ளைக்கு பேட்டால செருப்பு வாங்கி கொடுக்க நினைக்கக்கூடியது ஆண் இனம் சார். நடுவர்களே, அவனுக்கு சட்டை அவனுக்கு சட்டை கிழிஞ்சு கிடக்குங்க.
அப்பா அப்பா அதான் அப்பா. ம்
ஆனா தன்னுடைய பிள்ளைக்காக ரேமன் ஷர்ட் கூட எடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரே தெய்வம் இருக்காருன்னா அவர்தான் சார் அப்பா.
அப்பா.
அப்பேற்பட்ட தகப்பனை வணங்க வேணாமா? மேல் சட்டை போட்டதில்லை, கால் செருப்பு கேட்டதில்லை, பாய் விரிச்சு படுத்ததில்லை, பட்ட கடனா தூக்குதில்லை, உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலே எழுப்பி விட்டு தின்பண்டம் தான் கொடுப்பாரு. தலைக்கு கூட என்ன தேய்ச்சிருக்க மாட்டாரு தன்னுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கைக்காக. அப்பேற்பட்ட மனுஷனை தயவு செஞ்சு தலைவலிகளே லூசுகளா கவனிங்க. நாங்க தலைவலின்னு பேசதான் வந்தோம், நாங்க தான் உண்மையான தலைவிங்க. லேடி கெட்டப்ப நாங்க வேற. அக்கா என்னை பார்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்குன்ற கை தட்டு பார்க்கலாம். இந்த பொம்பளை ஆளுகள்லாம் என்ன பார்த்துட்டு இருக்குது.
என்ன ஏமா என்ன திடீர்னு இருக்கிறான், என்ன அதுக்கு நம்ம தட்டணும் அதான் நினைக்கிறேன். நினைக்காத சித்தியை பார்த்து கை தட்டுறா தங்கடி. நீ தட்ட மாட்டியா? இல்ல உங்க அப்பா சொல்லிட்டு இருந்தோம். சரிதான் சார். வேற எதுக்குமே வேணாம், அந்த ஆண்களுக்கு ஒரே ஒரு சந்தோஷம் மட்டும் கொடுக்குறீங்களா?